இறை தூதர் போதித்த தர்மம் நமது சமூகத்தை நாகரிகமாக்க போதுமானது. சஜித்தின் வாழ்த்துச் செய்தி. இயேசுநாதர் போதித்த அமைதி, அன்பு, கருணை, சகவாழ்வு, இரக்கம் ஆகியவை இன்றைய நமது சமூகத்தை நாகரிகமாக்க போதுமானதாக இருந்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். சஜித் பிரேமதாசவினால் இன்று வெளியிடப்பட்ட நத்தார் தின வாழ்த்து செய்தியிலே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் முழுமையான வாழ்த்து செய்தி பின்வருமாறு: அன்பு, அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை மையப்படுத்திய நத்தார் பண்டிகை கிறிஸ்தவர்களின் மத விழா மட்டுமல்ல, உலகெங்கிலும் வாழும் அனைத்து இன, மதம், கட்சி, நிறம், இளையோர், முதியோர் என பாகுபாடின்றி கொண்டாடப்படும் கலாச்சார விழாவாக உள்ளது என தெரிவித்துள்ளார். யாழில் குடும்பஸ்தர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிளில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த தேவதாசன் உதயசேனா என்பவரே இவ்வாறு மரணமடைந்துள்ளார். மேலும் நீர்வேலியில் அமைந்துள்ள வாழைக்குலை சங்கத்துக்கு வாழைக்குலையை கொடுப்பதற்காக மோட்டார் சைக்கிளில் கடந்த 23ஆம் தேதி சைக்கிளில் அவர் சென்றுள்ளார். இதன்போது அவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்துள்ள நிலையில் அவரை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொட்டு கட்சியிலிருந்து தாவிய மஹிந்தவின் முக்கிய சகா. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முக்கிய சகாக்களில் ஒருவரான சந்திரசேன திலித் ஜெயவீர தலைமையிலான சர்வஜன அதிகாரம் கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார். கடந்த 2005ஆம் ஆண்டு தொடக்கம் மஹிந்த ராஜபக்சவின் நெருங்கிய சகாக்களில் ஒருவராக இருந்த சந்திரசேன மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் முக்கிய அமைச்சு பதவிகளில் பலவற்றை வகித்துள்ளார். அத்துடன் மொட்டு கட்சி எனப்படும் பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய மட்டத்தில் முக்கிய பொறுப்பிலும் கட்சியின் அனுராதபுரம் மாவட்ட தலைவராகவும் அவர் கடமையாற்றியுள்ளார். யாழ் சாவகச்சேரியில் பட்டப்பகலில் துணிகர திருட்டு. யாழ் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அரசடி வீதி பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் நேற்றைய தினம் பகல்வேளையில் துணிகர திருட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வீட்டிலிருந்த 8 பவுன் நகைகள், 200 கனேடியன் டாலர் மற்றும் 35,000 ரூபாய் இலங்கை பணம் ஆகியன திருடப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை வந்த விமான பயணி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. இலங்கை வந்த விமான பயணி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் 4,38,80,000 ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் குறித்த நபர் இலங்கை வந்துள்ளார். நேற்று காலை 11 மணியளவில் தாய்லாந்தில் பேங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான UL 403 Katunayake விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபன தலைவர் பதவி விலகினார். இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபன தலைவர் சினேஷ் திசநாயக்க பண்டார பதவி விலகியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின் கடந்த செப்டம்பர் 25ஆம் திகதி அப்போதைய ஊடகத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தினால் ரூபவாகினி கூட்டுத்தாபன தலைவராக செனேஷ் பண்டார நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் ராஜபக்ச குடும்பத்தினர் உகண்டாவில் பணத்தை பதுக்கி வைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டஹச்சி தெரிவித்த கூற்றை நாடக கலைஞர் ஒருவர் கிண்டலடித்த சம்பவம் தொடர்பில் இரண்டொரு நாட்களுக்கு முன்னர் ரூபவாகினி செய்திகளில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதனை அடுத்து செனேஷ் திசநாயக்க பண்டாரநாயக்கவுக்கு பதவி விலகுமாறு கொடுக்கப்பட்ட அழுத்தம் காரணமாக அவர் பதவி விலகியுள்ளார். ஒருவேளை உணவை மட்டும் உண்டு வாழும் அவல நிலையில் இலங்கை மக்கள். பண்டிகை காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் நாட்டில் அத்தியாவசிய பொருட்களின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இதுவரை காலம் சாப்பிட்டதை விட தற்போது குறைவாக சாப்பிடுவதாக பொதுமகன் ஒருவர் தெரிவித்துள்ளார். தோட்ட பகுதிகளில் வாழ்பவர்களும் கூலி தொழிலாளர்களும் விலை அதிகரிப்பால் பெரும் கஷ்டத்தை எதிர்நோக்குவதாக அவர் தெரிவித்துள்ளார்.